ஹாய்ங்க, இன்னைக்கு இந்தியாவோட பாரம்பரியமான இந்தியா ஹெரிட்டேஜ், தமிழர்களுடைய பாரம்பரியம் மற்றும் இந்திய மக்களுடைய பாரம்பரியத்தை பற்றி நம்மளோட லிட்டில் இந்தியாவில் இருக்க ஹெரிட்டேஜை சுற்றி பார்க்க போகிறோம். அதோட வீடியோ தான் இன்னைக்கு. இந்த இதுக்குள்ள என்னென்ன எப்படி இருக்குது, அதோட டிக்கெட்டு எல்லா டீட்டெயில்ஸும் இந்த வீடியோவில் இருக்க, நீங்கள் ஃபுல்லாக பாருங்க.
இந்திய மரபுடைமை நிலையம், இந்தியன் ஹெரிடேஜ் மையத்துக்கும் நம்ம வந்திருக்கிறோம். அட்மிஷன் சார்ஜ் வந்து adults for $10 and Singapore permit உள்ளவங்களுக்கு free ticket in Indian citizenship and other country cities in one person is a $10.
Singapore மக்களுக்கு மட்டும்தான், சிங்கப்பூர் சிட்டிசன் மக்களுக்கு மட்டும்தான் இது ஃப்ரீ. அனதர் கண்ட்ரி எல்லாருக்குமே வந்து டிக்கெட் எடுக்கணும். சிங்கப்பூர் டாலருக்கு வந்து $10 வந்து ஒரு ஆளுக்கு. இப்போ நாங்கள் 3 பேர் போகிறனால $30. அதே மாதிரி இந்த ஸ்டிக்கர் வந்து ஒட்டணும். ஓகே, நம்ம உள்ளே போய் பார்ப்போம் அடுத்து எப்படி இருக்குன்னு. இப்போ நாங்கள் நிற்கிறது வந்து 4th ஃப்ளோரில் நிற்கிறோம். பாஸ்ட் அண்ட் ப்ரெசன்ட், இந்தியர்கள் வந்து எப்படி சிங்கப்பூருக்கு வந்திருந்தாங்க, எந்த விதத்துக்கு எந்த காரணம் எல்லாமே வந்து நமக்கு விளக்கப்படுகிறது. அதே மாதிரி அவர்களோட புகைப்படங்கள், ஏன்னா அந்த காலகட்டத்தில் அவங்க எடுக்கப்பட்ட புகைப்படங்களை வந்து நமக்கு வந்து பார்வைக்கு வச்சிருக்காங்க. அதே மாதிரி வந்து காணொலி மூலியமாகவும் நமக்கு வந்து இந்த காலகட்டத்தில் எப்படி இருக்கிறாங்க அதையும் நமக்கு வந்து காணொலி மூலியமாக நமக்கு விளக்குறாங்க. அதே மாதிரி முக்கியமான கோவில் சிலைகள், ஏன்னா அந்த காலகட்டத்தில் எப்போ வந்தார்களோ அவர்கள் பயன்படுத்திய சிலைகள், கற்சிலைகள் எல்லாமே இருக்குது. அதே மாதிரி இன்னொன்று, 19ஆம் நூற்றாண்டுல செட்டிநாட்டோட நிலக்கதவு வந்து வடிவமைக்கப்பட்டதை வந்து பார்வைக்கு வச்சிருக்காங்க. அதுல செட்டிநாட்டோட கதவு 19ஆம் நூற்றாண்டு எந்த மிஷினரியும் எந்த மிஷின் எதுவுமே இல்லாம கைப்பட செஞ்ச அந்த நிலக்கதவு வந்து இங்க மிக பிரம்மாண்டமா வச்சிருந்தாங்க பார்வைக்கு. அதுக்கடுத்து ஒரு ஒரு முக்கியத்துவமா இருந்துச்சு. அதுல என்னன்னா எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்ததுன்னா காவடி ஆட்டம். இதுவும் நம்ம தென்னிந்தியா தமிழ்நாட்டுல இருந்து முக்கியமா செட்டிநாட்டு அந்த பகுதியில இருந்து தான் இதுவும் பார்வைக்கு வச்சிருந்தாங்க. ஏன்னா இங்க நிறைய பார்த்திருந்தா. இது என்ன பாத்தீங்கன்னா மதுரை மீனாட்சி அம்மன் கோவிலை வந்து அப்படியே பிரத்யேகமா வச்சிருந்தாங்க. மதுரை மீனாட்சி அம்மன் கோவில் போட்டு தான் அங்கே இது பார்வைக்கு வச்சிருந்தாங்க. ஆச்சரியமா இருந்துச்சு மதுரை மீனாட்சி அம்மன். அதே மாதிரி மலேசியர்கள் ஒரு சில முக்கியமான பாஸ்போர்ட் வந்து இறந்தவர்களின் பாஸ்போர்ட் வந்து இங்கே பார்வைக்கு வச்சிருந்தாங்க. அந்த காலத்துல பயன்படுத்தப்பட்ட டீ அந்த பாயிலரும் சரி எல்லாமே இருந்துச்சு ஒரு ஒரு இதுவும். அதே மாதிரி சிங்கப்பூர்ல வந்து தமிழர்களுடைய வந்து ஒரு முக்கியமான ஒரு நபருடன் கேம். அதே மாதிரி தமிழ் முரசு, முதல் முதலா தமிழ் முரசு அங்கே அச்சடிக்கப்பட்ட அந்த மிஷினரி எல்லாமே அங்கே இருந்துச்சு. ஏன்னா பத்திரிகை வந்து முக்கியத்துவமா இருந்துச்சு. அதுல வந்து மலாய்மணி, தமிழ் திருநாள் நிறையா இருந்துச்சு. அதுவும் பார்வைக்கு முக்கியமா அந்த பெரியாரோட இதுவும் நாங்கள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி இந்தியாவோட நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் வந்து சிங்கப்பூருக்கு வருகை தந்தது நிறையா இருந்துச்சு. எண்ணற்ற தலைவர்கள், இந்தியர்கள் முக்கியமான தலைவர்கள் இருந்துச்சு. அதே மாதிரி அந்த காலகட்டத்தில் வந்து லிட்டில் இந்தியா, நம்ம தேக்கான்னு சொல்லுவோம், அது வந்து லிட்டில் இந்தியா, லிட்டில் இந்தியாவில் இருந்த நிறையா முக்கியமாக இருந்துச்சு. அதுல மலையாள ஆயுர்வேத வைத்தியசாலை இருந்துச்சு. நிறைய அந்த காலகட்டத்தில் உள்ள உணவகம் நிறைய எண்ணற்ற இது வந்து அப்படியே ஒரு டிராயிங்காக வரைஞ்சி அதை வந்து பார்வைக்கு வச்சிருந்தாங்க.
இந்த புகைப்படம் வந்து அந்த காலத்தில் அந்த செட்டியார் சமூகத்தை சேர்ந்த ஒரு நபர் வந்து வட்டிக்கு விட்டுருக்காரு. அதை எப்படி அவங்க ஹேண்டில் பண்ணுறாங்க அப்படிங்கிற புகைப்படம் இருக்குது. இந்த இது வந்து இந்த காவலாளி வந்து சிங்கப்பூர் போலீஸுடைய நடவடிக்கை எப்படிங்கிறத இது இங்கே கொடுக்கப்பட்டிருக்கு. அதோடு மட்டும் இல்லாமல் பேங்கு எப்படி இங்கே நிர்வாகம் பண்ணியிருக்காங்கிறதும் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். அடுத்த புகைப்படம் நாணயங்கள், அந்த காலத்தில் உள்ள நாணயங்கள் எப்படி இங்கே பொதிக்கப்பட்டிருக்கிறது நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த புகைப்படம் வந்து அந்த காலத்தில் தமிழ் பப்பு நம்ம சிங்கப்பூரில் ஓப்பன் பண்ணியிருக்காங்க. இன்றளவும் நம்ம தமிழ் பப்பு செயல்பட்டு கொண்டு இருக்குது. இப்போது இந்த நம்ம ஓவியங்களை பார்க்கும்போது நம்ம தமிழ் கலாச்சாரத்தை பிரதிபலிக்குது. அது மட்டும் இல்லாமல் நம்ம தமிழ்நாட்டுடைய கோவில்கள் வந்து இங்கே தத்ரூபமாக நமக்கு ட்ராயிங் பண்ணி காட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் சிங்கப்பூரில் உள்ள கோவில்களையும் நம்ம இந்த ஓவியத்தில் நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிறோம்.
அதே மாதிரி இந்த ஹெரிட்டேஜ் சென்டர் ஓப்பன் பண்ணியுமே 10 வருடங்கள் முடிந்து விட்டன. இதை ஓப்பன் பண்ணும்போது அன்றைக்கு சிங்கப்பூர் பிரைம் மினிஸ்டர் அவங்க தான் இதை துவங்கி வச்சாங்க. இது வரைக்கும் 14 லட்சத்துக்கு மேல் பார்வையாளர் வந்து பார்த்துருக்காங்க. ஏன்னா அந்தளவுக்கு வந்து சைனீஸ் ஸ்டூடெண்ட்ஸ் அதிகமாக ஸ்டூடெண்ட்ஸ் வந்து அதிகமாக பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. ஸ்டூடெண்ட்ஸ், ஃபாரினர்ஸு, அதே மாதிரி தமிழர்கள் நிறையா பேர் பார்த்துக்கிட்டு இருந்தாங்க. அதையும் நாங்கள் பார்த்துருந்தோம். அதே மாதிரி தீபாவளி ஃபெஸ்டிவல் தொடங்கிருச்சுனால தீபாவளி ஃபெஸ்டிவலுக்கு தமிழ் ப்ரோக்ராம் ஃபெஸ்டிவல் எல்லாமே இங்கே மிக சிறப்பாக அதை செலிப்ரேஷன் பண்ணுறாங்க. அதை பார்க்கும்போதே ரொம்ப சந்தோஷமாகவும் நிறையா இருந்துச்சு. அதே ஒன்று தான்.
இப்போ நம்ம உள்ளே போயிட்டு பார்த்தோம். அதாவது நம்ம இந்திய பாரம்பரியத்தை, குறிப்பாக தமிழ்நாடுடைய கலாச்சாரத்தை பிரதிபலிக்கக்கூடியதாக இருக்குது. உள்ளே வந்து first floor, second floor, third floor, 3 floor இருக்குது. அங்கே எக்கச்சக்கமான ஒரு வரலாற்று நினைவு சின்னங்களை நம்ம பார்த்தோம்.
ஒரு ஒரு தமிழர்களும் நம்ம புலம்பெயர்ந்து சிங்கப்பூர்ல வாழ்ந்த தமிழர்களோட அவங்களோட வாழ்க்கை வரலாறு, சிங்கப்பூர்ல நம்ம தமிழர்களுடையும் இந்திய மக்களிடம் பங்காற்றிய அந்த விதத்தை இந்த ஹெரிட்டேஜ் சென்டர்ல நம்ம பதிவு செஞ்சிருக்காங்க. ஒரு ஒரு தமிழர்கள் கண்டிப்பாக வந்து பார்க்க வேண்டிய ஒரு இடம் தான் இந்த லிட்டில் இந்தியால இருக்க இந்த ஹெரிட்டேஜ். ஏன்னா சிங்கப்பூருக்கும் தமிழர்களுக்கும் ஒரு மிகப்பெரிய ஒரு பந்தமே இருக்குது. அதை குறிக்கிற விதமா தமிழருடைய பங்காற்றிய விதம் எல்லாமே இந்த ஹெரிட்டேஜ்ல இருக்கு. நீங்க கண்டிப்பாக நீங்க சிங்கப்பூர்ல எந்த இடத்த வேணாலும் சுத்தி பார்த்துருக்கலாம். ஆனா இந்த ஹெரிட்டேஜை நீங்க ஒரு வாட்டி சுத்தி பாருங்க. ஏன்னா நம்ம தமிழர்களுக்கான முக்கியத்துவம் எப்படி இருக்குது. இது எங்க இருக்குன்னா லிட்டில் இந்தியால தான் இந்த ஹெரிட்டேஜ் இருக்குது. கண்டிப்பாக ஒரு வாட்டி வாங்க. இந்த 3 வாரத்துக்கு, இந்த Saturday Sunday, next Saturday Sunday, அதுக்கடுத்த 3 சாட்டர்டே சண்டேக்கு வந்து டிக்கெட் ஃப்ரீ. அதனால வந்து அடுத்த இதுல வந்து நீங்க வந்து டிக்கெட் வந்து இந்தியன் பீப்புள், ஃபாரின் கண்ட்ரிஸ் எல்லாருக்குமே டிக்கெட் வந்து $10 வந்து நீங்க பே பண்ணிட்டு தான் வந்து விசிட் பண்ணணும். அதே மாதிரி நம்ம அடுத்த வீடியோல அடுத்த லொகேஷன் சிங்கப்பூரை வந்து விசிட் பண்றதை நம்ம வீடியோ போஸ்ட் பண்ணுவோம் கண்டிப்பாக. Okay, thank you.
Thank you.